உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Ajith நடிப்புல அடுத்ததா வெளியாக உள்ள Viswasam படத்தின் வியாபாரம் தான் தற்சமயம் படுவேகமா நடைபெற்றுட்டு வருது. படத்திற்கான எதிர்பார்ப்புகள் உச்சத்துல இருக்கு. அதற்கு ஏற்றாற்போல் Viswasam படம் புக்கிங் எதிர்பார்ப்பதை விட அதிகமா இருக்கிறது என்று கூறிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் லுக்கை தொடர்ந்து மோஷன் போஸ்டர், பாடல்கள், ட்ரைலர் என அடுத்தடுத்து வெளியாகி இருந்தது. சமீபத்துல வெளியான ட்ரைலர் இப்போது ட்ரெண்டிங்ல இருக்கு. இப்ப Ajith ரசிகர்கள் ஒரு விஷயத்துக்காக கொண்டாட்டம் போட்டுட்டு வராங்க. அதாவது இந்த படத்தின் மோஷன் போஸ்டர் டென் மில்லியன் பார்வையாளர்களை பெற்றிருக்கான். தயாரிப்பு நிறுவனமும் இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. உடனே ரசிகர்களும் வழக்கம் போல டேக் கிரியேட் செஞ்சு ட்ரெண்ட் செஞ்சுட்டு வராங்க. சமூக வலைதளங்களிலும் ரசிகர்கள் ஒரு பக்கம் படத்தை ப்ரொமோட் செஞ்சுட்டு வராங்க. அண்மையில வெளியான Viswasam பட ட்ரைலர் இந்தியாவுல யூடியூப்ல இப்போது வரை நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. இப்போது வேற நாடுகள்ல Viswasam ட்ரைலர் எந்த இடத்துல இருக்கு என்ற விவரம் இதோ. மலேசியாவுல ஒன்பதாவது இடத்துலயும், பஹ்ரைன்ல மூணாவது இடத்துலயும், குவைத்ல நாலாவது இடத்துலயும், யுஏஇ, ஓமன் ஆகிய நாடுகள்ல இரண்டாவது இடத்துலயும், சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, கத்தார் ஆகிய நாடுகள்ல முதல் இடத்துல இருக்கு. இந்த படத்தின் தமிழ்நாட்டு உரிமையை கேஜிஆர் நிறுவனம் வாங்கியிருக்காங்க. இந்நிறுவனம் தான் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதிக்கும் தியேட்டர் உரிமையை பிரிச்சு வழங்குறாங்க. நேற்று கூட திருச்சி, தஞ்சாவூர் பகுதிக்கான உரிமையை சக்தி பிலிம் நிறுவனம் வாங்கியதா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில வட இந்தியா முழுவதற்குமான திரையரங்க உரிமையை கணேஷ் பிலிம்ஸ் இந்தியா நிறுவனம் வாங்கியுள்ளதா சத்யஜோதி நிறுவனத்தால அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்நிறுவனம் மாரி டூ படத்தை வெளியிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.